Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், அமெரிக்காலேருந்து பேசுகிறேன். அதான் டைம் லேட் ஆகுது, டைம் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அண்ட் டூ மந்த்ஸ்க்கு வந்திருக்கோம். இன்னும் இங்கேருந்து தான் வீடியோ வரும். We need the same support. எவ்வளோ குயிக்காக முடியுமோ அவ்வளோ குயிக்காக வீடியோ போட்டுகிட்டே இருக்கோம். முப்பது மணி நேரம் ஃப்ளைட்டு, ஸோ ஜெட் லேக்கு. நேற்று கபடி போடவே லேட் ஆகிடுச்சு. ஸோ அதான் இந்த ரிவ்யூ லேட்டாக வருது. ஜிம்பாபே ஜெயிச்சிட்டாங்க பதிமூணு ரனில், பார்த்துருப்பீங்க. You know and என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. ஓவர் கான்ஃபிடென்ஸாக, லெத்தாஜிக்கல் அப்ரோச்சா, லாஸ்ட் விக்கெட் இருபத்தஞ்சு ரன் அடிக்க விட்றீங்க. ஏன்னா அங்கே தான் மேட்சே மாறிச்சு. ஹண்ட்ரட் ஃபிஃப்டின் போ நூறு தாண்டி இருக்கவே முடியாது அவங்களால. அலோவ் பண்ணிட்டாங்க, அது அலௌட். அதான் டேக் it easy தான் எடுத்திருக்காங்க, take it easy policy. Sikandar Raza shrewd captain. First of all அவங்க தெரிஞ்சிருக்கணும். பத்து பதினஞ்சு வருஷமாக அவர் அதே கிளப்பில் தான் விளையாடு, அதே கிரவுண்டில் தான் விளையாடு. ஹராரே ஸ்போர்ட்ஸ் கிளப். ஹராரே ஸ்போர்ட்ஸ் கிளப்பை எப்படி பிஹேவ் பண்ண அவங்களுக்கு நல்லா தெரியும். பிச் ஒன்று அவ்வளோ மோசம் இல்லை, நூற்றி ரெண்டில் ஆல் அவுட் ஆகிற வரைக்கும். இந்தியா ஃபியூச்சர் இந்தியா, இவங்க தான் ஃபியூச்சர் இந்தியா. சுப்மன் கில், ருதுராஜ் கெய்க்வாட், அபிஷேக், ரிங்கு சிங், வாஷிங்டன் சுந்தர், ரயான் பராக், ஜுர் துரே துருவ் ஜுரேல், கில்லு மட்டும் தான் முப்பத்தொன்று, கெய்க்வாட் ஏழு zero, Rinku zero, bouncer out ஆர் Rinku Singh. Washington Sundar played well, twenty seven runs of எடுத்தார். கடைசியில் அவர் தான் அவுட் ஆனார். அவரு சில தவறுகள் பண்ணார், என்ன பண்ண கடைசியில் சொல்கிறேன் நான். ரயான் பராக் டாப் எட்ஜ் ஆகி அவுட் ஆகிறார். Read the situation man, it is not an I P L. ஐபிஎல்ல மாதிரி ஃப்ளாட் விக்கெட்டில் இஷ்டத்துக்கு ஸ்கோர் பண்ணீங்க. You are the senior most. அங்கே உங்களை வந்து என்ன அருமையான chance big to become an hero. ரெண்டு ரன்ல அவுட் ஆகிட்டு போகிறார், டாப் எட்ஜ் அவுட், டாப் எட்ஜில் அவுட் ஆகிட்டு போகிறார். இன்னும் that means you are not respecting the game. If you not respecting the game, it will hit you hard. நான் ஸ்டார்டிங்லேருந்து சொல்கிறேன் நான், ரெஸ்பெக்ட் the game, அதுதான் ரொம்ப முக்கியம். எதுவுமே ஈஸியாகவே எடுத்துக்கூடாது. ஏன்னா எல்லாருமே பொட்டன்ஷியல் பிளேயர் தான். It's not that they don't how to bat. Take it easy. Ah Zimbabwe தானே, எவ்வளோ அடிப்பேன், ஒன் தேர்ட்டி அந்த approach. No, never until the last ball is not bowled. Picture अभी बाकी मेरे दोस्त தான். ஜிம்பாபே ரெண்டே ரெண்டு பார்ட்னர்ஷிப் தான். செகண்ட் விக்கெட் முப்பத்தி நாலு, மதவீரா அண்ட் பிராண்ட் பெனட். அண்ட் இன்னொரு part tenth last wicket partnership இருபத்தஞ்சு ரன்னு. கிளைவ் கிளைவ்னு ஒருத்தர் சட்டாரான்னு. நல்ல வேளை ஓவர் முடிஞ்சு, இல்லைன்னா இன்னும் விளையாடிட்டு இருப்பாங்க பிறகு. ஃபார் நைன் அவங்க, hundred fifteen for nine. And chase அப்போ சிக்கந்தர் ரஜாவோட போலிங் சேஞ்சஸ் ஆகட்டும், ஷ்ரூட் கேப்டன், உலகம் ஃபுல்லாக லீக் விளையாடி இருக்காரு. ஓப்பனிங்காக ரெண்டு ஸ்பின்னர் வச்சு பண்ணாருங்க. அவர் தெரியும் அபிஷேக் சர்மாலாம் good hitter of the ball. Abhishek சர்மாலாம் சீக்கிரம் அவுட் பண்ணணும்னு அந்த பிரையன் பென்னட்டை மேட் இன் ஓவர் போகிற first over right arm off spinner maiden over என்ன T twenty game maiden over போட்டு அவுட் வேறு பண்ணிட்டார் அபிஷேக் சர்மாவை. அப்புறம் அந்த எண்ட்லேருந்து வெலிங்டன் மசகாட், அவர் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர், அவர் ருதுராஜ் கெய்க்வாட் அவுட் பண்ணிட்டார். ஃபர்ஸ்ட் ஏழு ஓவரில் முப்பது டாட் பால் இந்தியா விளையாடினா எங்கே நீங்கள் ஜெயிக்க போறீங்க? Again this attack, Zimbabwe attack. Okay, World Cup ஜெயிச்சோம், that is different. ஆ எங்கிட்ட இப்போ ஸ்ட்ராங் பெஞ்ச் ஸ்ட்ரென்த்து, மூணு டீம் போடலாம், நாலு டீம், நிறைய செகண்ட் டீம் கூட போடலாம். நீங்கள் மூணு டீம் போடுங்க, நாலு டீம் கூட போடுங்க, ரெடி பண்ணுங்க. But thing is if you not adapting to the situation, பிச்சை ரீட் பண்ண முடியல. எத்தனை கேம்ஸ் விளையாடி இருக்கீங்க, பிச் என்ன பண்ணுது, அவுட்ஃபீல்ட் என்ன பண்ணுது, எதிரே யார் இருக்கா, எவ்வளோ ஈஸியாக எடுத்துக்கிறது. அப்புறம் இவ்வளோ ஐபிஎல் எவ்வளோ ஸ்கோர் பண்ணி என்ன யூஸ்? இவங்களெல்லாம் இவர் ஏன் எடுத்துகிட்டு போல வேர்ல்ட் கப்புக்கு அவர் ரிங்கு விளையாடி இருக்கணும், சுபம் சிங் சிவம் டூவேக்கு பதில் கில் விளையாடி இருக்கணும், அவருக்கு பதில் இவர் விளையாடணும், அவருக்கு பதில்னா இது நல்ல வேக்கப் கால் தான். Don't take any game easy. ஆப்கானிஸ்தான்லாம் வரல செமிஃபைனலுக்கு, யூஎஸ்ஏ போட்டு அடிச்சது பாகிஸ்தானை. So never take it easy, they took it easy, அதான் சொல்லுவோம். ரவி ரவி பிஷ்னாய் சூப்பர் போலிங் ஸ்பெல்லுங்க. நாலு ஓவர் ரெண்டு மணி பதிமூணு ரன் நாலு விக்கெட். இதுக்கு மேலே என்ன வேணும்? I always tell you leg spinners are wicket take. அந்த விக்கெட் எடுத்தாலும் ரவி பிஷ்னாய். அதே மாதிரி வாஷிங்டன் சுந்தர் அவரு ரெண்டு wicket, four over eleven runs two wicket. ரெண்டு பேரும் சேர்ந்து எட்டு ஓவரில் எத்தனை இருபத்தி நாலு ரன் கொடுத்து ஆறு பேர் அவுட் பண்ணிட்டாங்க. பாக்கியெல்லாம் ஃபாஸ்ட் பவுலர் கொடுத்தது தான். And lack of match practice Washington சுந்தரை பற்றி சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லைங்களா. லாஸ்ட் அஞ்சாறு மாதமே காம்படிட்டிவ் கிரிக்கெட்டே விளையாடல. இந்த இம்பாக்ட் பிளேயர் தான் அவரோட பெரிய ரோட் பிளாக் ஆக்குனது அவரோட பர்ஃபார்மன்ஸை. ஐபிஎல்ல சொல்கிறேன், இம்பாக்ட் பிளேயர் வந்ததுனாலே ரெண்டே ரெண்டு மேட்ச் தான் விளையாண்டாரு. ட்ரூ ஆல்ரவுண்டருக்கு இடம் எல்லாமே போயிடுச்சு. ஓ யாரோ நாலு ஓவர் போகிறாங்க, யாரோ வந்து பேட்டிங் பண்ணாங்க. மெயினாக வாஷிங்டன் சுந்தரோட ஃபார்ம் டோட்டல் அவுட் ஆனது காரணமே இந்த ரோட் பிளாக்னு தான் சொல்லுவேன் அந்த டி ஐபிஎல் இது. அதனாலே கன்சிஸ்டன்ட் விளையாட is a good player. அவர் தான் கடைசி அவுட் ஆனார் பாருங்க, இருபத்தேழு ரன்னு விக்கெட் ரெண்டு எடுத்தார். ஆனால் அவர் கூட ஒன் that match. இந்த நேரத்தில் தான் from zero become a hero, he could become a hero. Match ஜெயிக்க வச்சிருந்தார். லாஸ்ட் அவர் தான் அவுட் ஆனார். எயிட்டீன்த் ஓவர் சிக்கந்தர் ரசா போடுறாரு, செவன்டீன்த் ஓவர் நினைக்கிறேன். ஒரே ஒரு ரன் தான். One had only two option. ஏன்னா ரெண்டு விக்கெட் தான் பாக்கி இருக்கு. முகேஷும் last man is standing there. ஒன்று அட்டாக், இல்லை சி ஆஃப் சிக்கந்தர் ரசா. ஆறு பால் விளையாடி சிக்கந்தர் ரசா மீடியம் போட்டு பாக்கியே லாஸ்ட்டில் பார்த்துக்கன்னு பாருங்க. ஏன்னா ஸ்பின் ஆகுது பால், எடுத்தோடனே ஸ்பின்னர் போடுறாங்க. நீங்கள் சிக்கந்தர் ரசா ஃபர்ஸ்ட்டு மூணு பால் டாட் பால் எடுத்து நாலா பால் சிங்கிள் எடுத்துகிட்டு வந்தார். ரெண்டு பால் போதும் சிக்கந்தர் ரசாக்கு, முகேஷ் குமார் அவுட் பண்ணிட்டாரு. ஒம்பது விக்கெட் ஆயிடுச்சு. எயிட் ரெண்டு விக்கெட் கையில் இருக்கிறதுக்கும் ஒரே ஒரு விக்கெட் இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. லாஸ்ட் ஓவர் விளையாடுறதுல இன்னும் கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும். ரெண்டு விக்கெட் இருக்கும்போது அவுட் ஆனாலும் இன்னொருத்தர் வருவார்னு. லாஸ்ட் ஓவர் விளையாடும்போது நீங்கள் ஒரு விக்கெட்டோட போகிறீங்க. ஸோ அந்த இடத்துல கொஞ்சம் அவர் மிஸ்கால்குலேட் பண்ண மாதிரி இருந்தது. Should send the message. ஒன்று ஆறு பால் லொட்டு வச்சு புடிச்சிடு, இல்லை அடி, ரெண்டும் பண்ண மாதிரி நடுவில் மாட்டிக்கிட்டா அதனால தான் ஆச்சு. எயிட்டி சிக்ஸ் ஃபார் நைன் நம்மள இந்தியா அவங்க ஃபார் நைன் லாஸ்ட் விக்கெட் இருபத்தஞ்சு ரன் எடுத்து நம்ம லாஸ்ட் விக்கெட் எவ்வளோ பதினஞ்சு ரன். தோல்வியே பாருங்க, அங்கே தான் அந்த ரெண்டு டிஃப்ரென்ஸ் தான். அண்ட் சிக்கந்தர் ரஜாவோட பிளானிங் ஆகட்டும், எக்ஸிக்யூஷன், கமிட்மெண்ட் எல்லாம் பிரபாதம். நைன்டி ஃபார் நைன்லேருந்து அங்கே போனதப்ப செல்ஃப் இப்போ தான் அவனுக்கு பயம் வந்து வந்துருக்கும் நம்ம பசங்களை, ஐயோன்னா இப்படி அடிச்சிட்டாங்களே, என்ன பிச்சு சரியில்லையா அப்படி இப்படி. என்ன தான் மோசமான பிச்சு, இதோட மோசமான பிச்சு நியூயார்க் பிச்சில் விளாண்டோம், ஜெயிச்சுட்டு வரல. ரிஷப் பந்த்ன்ற ஒரு டிஃப்ரென்ஸ் நம்பர் த்ரீல வந்தனால தான் அவ்வளோ அழகாக பேட்டிங் ஆட அழகாக கொண்டு போனது ரோஹித் சர்மா. யார் யாரை எங்கெங்கே யூட்டிலைஸ் பண்ணணும்னு. And Washington Sundar he tried his level best. Last ஓவரில் பன்னெண்டு ரன் ஆவேஷ் கான் கொடுத்தாரு போலிங்கில் சொல்கிறேன். தோத்தது ப பன்னெண்டு பதி பன்னெண்டு ரனில் பதிமூணு ரனில் தோத்துட்டோமா. லாஸ்ட் ஓவர் ஆவேஷ் கான் போடுறாரு, லாஸ்ட் விக்கெட்டுக்கு போடுறாரு, பன்னெண்டு ரன் அடிச்சாங்க, மூணு மூணு போர். ஆவேஷ் கானுக்கு கோவம் வந்துச்சுன்னு வச்சுங்க, ஹெல்மெட்லாம் கட்டி தூக்கி அடிப்பார், தெரியல, ஐபிஎல்ல பார்த்துருப்பீங்க, அவ்வளோ கோவக்காரர் அவர். அவரே வேறு போட்டு வச்சிட்டாங்க. இப்போ மேட்ச் தோற்று போயிட்டாங்க, அவ்வளோதான். அண்ட் சிக்கந்தர் ராஜா ரொட்டேஷன் நம்ம போடலன்னும் போது சுப்மன் கில் நான் அவுட் பண்ணுற பாருங்க, உடனே வந்து அவர் போல்ட் பண்ணார் பாருங்க, அங்கேயே மேட்ச் போயிடுச்சு. ஏன்னா forty six for five, forty seven for six ஆயிடுச்சு. அப்போ forty seven for five, one man who can turn the match is Gill. He has a potential future captain of India. இதுக்கும் அவர் தான் கேப்டன். முப்பத்தோரு ரன்னு செட் ஆகிட்டீங்க. You should have stayed. நீங்கள் விளையாடுறதே கஷ்டமாக இருக்குது ரன் பால்னும் போது.
பின்னாடி வரவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். சார் he stood out. ஒரு இப்போ பார்ட்னர்ஷிப் இல்லை, ஃபஸ்ட்டு ஏழு வரல முப்பது டாட் பால்னாலே நீங்கள் பயந்துட்டீங்கன்னு அர்த்தம். Went on to the back foot. அவங்க பவர் பிளேயில் பாருங்கள், நியூ பால் அடிக்கணும்னு தான் நியூ பால் போட்டு அடி அடி அடிச்சாங்க. Forty for two. Number power play twenty eight for four. And Sikandar Raza man of the match three for twenty five. அது இல்லாமல் பதினேழு ரன் எடுத்து மூணு பேர் தான் அங்கே ஸ்கோர் பண்ணதே. பிராண்ட் பென்னட் இருபத்தி ரெண்டு, அப்புறம் அந்த கிளைவ்ன்ற ஒரு இருபத்தொம்போது, அண்ட் மதவீரா இருபத்தொன்று. Is a very good all rounder. Sikandar Raza எவ்வளோக்கு பதினேழு ரன் தான் எடுத்தார். அண்ட் நம்ம சைடில் வாஷிங்டன் சுந்தர் இருபத்தேழு, கில் முப்பத்தொன்று, ஆவேஷ் கான் பதினாறு. இவங்கெல்லாம் இவ்வளோ ஐபிஎல் விளையாடி இன்னும் ஐபிஎல்ல சாம்பியன் பிஸ்தா, பர்பிள் கப், ஆரஞ்சு கேப், இன்னும் புது புதுசாக கேப்லாம் ரெடி பண்ணி நாங்கள் மாட்டுப்போம். யார் தெரியுமா பண்ண இப்படி தான் ஆகும். டெட் பிச்சில் விளையாடுறதுக்கும் இந்த மாதிரி பிச்சில் இந்த மாதிரி பிச்சில் விளையாடுறவங்க தான் சாம்பியன். ரிஷப் பந்த் விளையாடி காட்டலாம் அங்கே நியூயார்க்கில் எல்லாரும் அவுட் ஆகும்போது. இவ்வளோ ஒன்றரை வருஷம் he was out of the game. But this is what இப்போ நான் பார்த்த வரைக்கும் கடகடன்னு சொல்லிட்டேன். இனிமேல் உள்ள கேம் இன்னும் கொஞ்சம் சீரியஸாக விளையாடுவாங்க. This is the best team they've taken. இதில் யார் எடுத்திருக்க முடியும்? ஏழு ரன் ருத்ராஜ், அபிஷேக் டக்கு, ரேன் பராக் ரெண்டு ரன்னு, அண்ட் ரிங்கு சிங் டக்கு. ஐபிஎல்ல அஞ்சு அஞ்சு சிக் அடி அடிக்கக்கூடியவர். And ready plan it properly. அதான் எனிவே வேக்கப் காலாக வச்சுக்க வேண்டியதான் அதை. ரைட், இனிமேல் எல்லா வீடியோவும் ரெகுலராக வரும். மேபி டைம் டிஃப்ரென்ஸ்னால டுவெல் ஹவர்ஸ் டிஃப்ரென்ஸு, அதனால் உங்களுக்கு முன்ன பின்ன வரும், அட்ஜஸ்ட் பண்ணுங்க. ஆனால் கண்டிப்பாக எல்லா ரிவ்யூ வரும். எங்களுக்கு தேவை தான் உங்கள் ஆதரவு தான். ஃபர்ஸ்ட் ஒரு மெடின் ஓவர் போட்டாருங்க அவர். ஆமாம், Brian Bennett ரை ரைட் ஆர்ம் ஆஃப் ஸ்பின்னர். ரெண்டாவது ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர். ரெண்டு பேரும் ஸ்பின்னர் தான் ஸ்டார்டிங்கில் போட்டது. லாஸ்ட் விக்கெட் தான் தோத்துது. லெத்தாஜிக்கல் அப்ரோச் இருக்கவே கூடாது. இதே மாதிரி சுச்சுவேஷன் ரிஷப் பந்தோ, சூரியகுமார் யாதவ், ஹார்திக் பாண்டியா இவங்கெல்லாம் உங்களை காப்பாற்றுனாங்க. நம்ம டாப்பில் அவுட் ஆனாலும், டாப் த்ரீ அவுட் ஆனாலும் ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவனில் யாராவது ஒருத்தர் பத்து ரன் எடுத்துருக்கலாம் இல்லையா? இப்போ நான் சொன்னேன் இவ்வளோ பெரிய பேட்டிங் லைன் அப்பில் ஏன் எடுக்க முடியல, என்ன ஒன்றும் புரியல எனக்கு. அவ்வளோ ஒன்றும் டெல்லி இவ்வளோக்கும் அவங்களோட மெயின் பிளேயர் விளையாடல. அர்வின் ஒருத்தர் இருக்கார், அவர் விளையாடவே இல்லை. Is a very good player. And ஒரு காலத்தில் நல்லா இருந்தது இந்த team. Andy Flower, Grant Flower, Alastair Campbell, Brian Strong, Paul Strong, ஏகோ ஹீத் ஸ்ட்ரீக்கு நிறைய பேர் இருந்தாங்க. அதுக்கப்புறம் டவுன்ஃபால் ஆச்சு. இப்போ திருப்பி இது வேக்கப். வேர்ல்டு கப்பை ஜெயிச்சுட்டு world cup world cup winner ஜெயிச்சிட்டோன்னு அவங்க மீடியா பேசிகிட்டு இருக்கு. அப்படி தானே பேசுவாங்க. We beat world world cup one winner India winner. ரெண்டா பி டீம் போச்சு, சி டீம். இது பி டீமே கிடையாது. இதுதான் ஃபியூச்சர் ஆஃப் இந்தியா. இந்த இவங்க தான் விளையாட போகிறாங்க ஃபியூச்சரில். ஒன்று ரெண்டு பேர் ஆட் பண்ணிங்க. இப்போ அந்த லாட்லேருந்து வந்து மூணு பேர் சேரணும். சஞ்சு சாம்சன், ஜெஷ்வால் அண்ட் சிவம் டூபே. பார்க்கலாம் என்னன்னு. சாய் சுதர்ஷன் வேறு போயிருக்காரு, அவர் யூஸ் பண்ணுறாரு, நான் தான் பார்க்கணும். எனவே அப்டேட் பண்ணேன். கிவ் வேல்யூ கால் பொருள் பார்த்து அது நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.